தம்பி பரிசு கிடையாது, வெளியில போ.
அண்ணே பேச விடுனே, இந்த மாடு விளையாடி இருக்கிறேன். நோடுகிறா நோடுகிறா, சூப்பர் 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 சூப்பர்.
ஏய்
வீரர்களே
மாட்டுக்கார வெளியே போயிடு.
மாடு வெற்றி பெற்றது.
எடைக்காட்டூர் கல்யாணி அம்மாள் ராக்கு நினைவா வந்த மாடு. மாட்டின் பெயர் ஆறு படையப்பா. சிவகங்கை சீமை எடைக்காட்டூர் கல்யாணி அம்மாள் மாடியா. ஒரு மர பீரோ, ஒரு மர பீரோ.
Super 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 super. மல்லிகைப்பூ செஞ்சிருது. சிவகங்கை சீமை இடைக்காட்டூர் கல்யாணி அம்மாள் மாடியா, கல்யாண அம்மாள் அபத்தா மாடியா. ராக்கு ராக்கு கல்யாணி அம்மாள் ராக்கு மாடு. மாடு வெட்டி விட்டது. ஒரு பீரப்பா, ஒரு பீர பாரிசு மாடு கொட்டு.
ஏய் தம்பி, இந்த தண்ணி தண்ணி
ஆதி அருள்வேல் அம்பலம் வழக்கறிஞர் மாடியா. சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஆதி அருள்வேல் அம்பலம் மாடு வழக்கறிஞர் காலை. தம்பி வக்கீல் மாடுப்பா, சட்டப்படி குத்துப்படும். புரிஞ்சுக்கலாம். ஒரு தம்பி
தொழிலதிபர் KTR Bharat sir வந்த மாடியா.
பரத்து சேர்வ மாடு ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள். ஆ சூப்பர் சூப்பர். டை டை நொறுகிறா நொறுகிறா நொறுகிறா. Super super super. ஆனா தஞ்சாவூர் கரோட்டா, தஞ்சாவூர் கரோட்டா. நொறுகிறா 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 நொறுகிறா. Super super super. மாடு வெட்டி விட்டுறது. ஆச்சா எத்தனை வரும், எத்தனை வருஷம் பழக்கம் கொடுக்கு.
மாடை நோட் பண்ணப்பா, மாடை நோட் பண்ணுங்க.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
மானாமதுரை MA Harshit Rai மோகன் போலீஸ் மாடியா.
KTR Bharat சேர்வ மாடு சூப்பர். KTR Bharat சேர்வ மாடு சூப்பர். ஒரு டைனிங் டேபிள்
மாடு வெற்றி பெற்றது.
பரத் சேர்வ சார்பு அந்த மாடு அனில் சாலை ஒரு படி ரிவர்ஸ்ல வருதா தம்பி? ரிவர்ஸ்ல வந்தா வெளியே வர விட்டு தான் கட்டணும்.
மாடு வெளியே வந்தோட கட்டு.
ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி அடுக்குறா நொறுக்கி அடுக்குறா. Super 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 super. மாடு வெட்டி விட்டுது. ஏன் ஆத்தாடி ஆத்தா. ஜி உதயகா அளவுக்கு மாடு. மாடுபிடி வீரர் பசியோட மூர்த்தி பிரதேஷ். மாட்டின் பேர் வெள்ளப்புலி, வெள்ளப்புலி. மாட்டின் பேர் வெள்ளப்புலி. சூப்பரா சூப்பரா. அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு குத்தி பறக்க விட்டுருச்சு.
சிவா போலீஸ் சிவா, அவனை மேல வர சொல்லுமா.
மாடு மாடு வெட்டி விட்டுது.
மேல.
மாவட்டம் வெள்ளியக்குண்டம் புதூர் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோயில் மாடு வருது. ஓடி போ தம்பி. இந்த மாட்டை பிடிச்சா ஒரு என்பீல்டு பைக்கா, ஒரு ஆளு என்பீல்டு பைக்கு,
ராயல் என்ஃபீல்டு பைக்கியா.
ஒரு ஆள் பிடி.
தொழிலதிபர் KTR வழங்கும் ராயல் என்ஃபீல்டு பைக்கியா. புடிச்சு பாரு.
என்பீல்டு பைக்கு தம்பி.
ராயல் புல்லட்டியா, புல்லட் புல்லட் புடிச்சு பாரு.
டிரான்ஸ்பர் பத்திக்கா, டிரான்ஸ்பரா டிரான்ஸ்பர். அது தொட்டா பறக்க விட்டுரும்.
சிவகங்கை சீமை தொழிலதிபர் KTR வழங்கும் புல்லட்டியா.
தொட்டு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சுக்க.
3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புல்லட்டியா?
தமிழ்நாட்டுக்கே சிம்ம சொப்பனம், தமிழ்நாட்டுக்கே சிம்ம சொப்பனம்டா.
3 லட்சம் மதிப்புள்ள புல்லட்டியா? புடிச்சு பாரியா.
ஆண்டிசாமி கோயில் கலை தமிழ்நாட்டுக்கே சிம்ம சொப்பனமா விளங்கிட்டு இருக்கு. சரியான அமல்குடி. இந்த மாட்டுக்கு டிரான்ஸ்பார்மர் பேர் வச்சது நான் தான். இன்னைக்கு வரைக்கும் டிரான்ஸ்பார்மர் தான் இருக்கு. எங்க சரியான அமல்குடி. வாடா வாடா வாடா, நான் இந்த மண்ணில ஆண்டா பிறந்தே வாடா. மாடு வெற்றி விடுறது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு வரட்டும். ஐயா மாடு, ஏய் மாடு ரிட்டனே ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு விலகிக்க.
மானாமதுரை சூரக்குளம் சன்னீர் கார்த்தி மாடியா. மானாமதுரை சூரக்குளம் சன்னீர் கார்த்தி மாடு. தம்பி எச்சரிக்கையாக ஓசியில ஓட்டை போட்டு போயிறேன்.
மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணே மாடுக்கார கௌரவ பண்ண, அடிச்சாமி கோயில் மாடு கௌரவ பண்ண.
ஆனே ஆஞ்சம்மி கோயில் கதை கயிறு போடுனு.
ஐயா ஆண்டிச்சாமி கோயில் மாட்டுக்கு நாங்க மரியாதை நிறைய கொடுப்போம். தயவுசெய்து மாட்டை கௌரவப்படுங்க. 3 மணிக்கு நாங்க ஜல்லிக்கட்டு முடிக்கிற இருக்கோம். தயவுசெய்து ஒத்துழைப்படுங்க.
அண்ணே மாடு கௌரவ பண்ணுங்க.
போயிட்டு வாயா, அவரே போயிட்டாரு. விட்டு போதி அப்படியே அப்படியே போட்டுங்க.
மானாமதுரை சூரக்குளம் சண்டீர் கார்த்தி மாடு ஒரு டைனிங் டேபிளா. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் இந்த சுற்றுக்கு கடைசி 10 மாடியா? இந்த சுற்றுக்கு கடைசி 10 மாடு.
மதுரை மாவட்டம் சக்குடி செல்லப்பாண்டி சார்பாக சீத் மாடியா. ஒரு படி. சிவகங்கை மாவட்டம் திருப்பூணமுதூர் வீர விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸ் விக்ரம் நவா அவர்களது
ஒரு பீரோ தொழிலதிபர் KTR வழங்கும் ஒரு பீரோப்பா.
மரப்பீரோ ஸ்டீல் பீரோ. KTR அவர்கள் ஒரு ஸ்டீல் பீரோ. மாடு வெட்டி விடுறது. மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் MLA Tamilarasi Ravikumar அவர்களது காலை. மாட்டின் பேர் G Udaya Kamesh Rajaguru S M Kishore Kaikurichi Tamil மடியா. ஒரு பீரோ, ஒரு ஸ்டீல் பீரோ, ஒரு ஸ்டீல் பீரோ. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா. Super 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 super. Kaikurichi தமிழனா கொக்கா, கைக்குறிச்சி தமிழனா கொக்கா. சூப்பர் சூப்பர்.
ஏய் கேட சாத்திக்க, கேட சாத்திக்க,
ஆறுமடா ஆறுமடா. நோய்க்கு எடுக்குறா உள்ள
கேட சாத்திக்கிறோம்.
அண்ணே போட்டு அமுக்காயினே. ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி. கைக்குறிச்சி தமிழ கொக்கா G M Udaya Kamesh Rajaguru S M Kishore.
தம்பி மாடு ரிவேர்ஸ்ல வருது, திரும்ப மாடு புடிச்சுக்க.
Kaikurichi Tamil தம்பி வெளியே வர விடுத்த மாட்டை கட்டணும். சூப்பர் சூப்பரா. கைக்குறிச்சின்றாலே குத்து தாண்டா செய்யும். அண்ணே குடிச்சிட்டு கொஞ்சம் குண்ணே. அண்ணே
தம்பி அவருக்கு இன்சூரன்ஸ் கூட்டிட்டு போங்க. அவன் எமர்ஜென்சி எக்ஸிட்ல கூட்டிட்டு போங்க காயம்னா.
தலைவரே பழுத்த வச்சு அமுக்காங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா. மதுரை மட்டும் கே புதூர் ஏசு பாண்டி மாடு.
ஹலோ
இன்ஜினியர் பார்த்த சாரதி சார்பாக வக்கீல் பார்த்த சாரதி மாடு வெட்டி விட்டது.
வாடிப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் கடுக்கான் பாண்டி பாடியா.
இந்த சரவணி மாடு, சரவணி மாடு மாடு அவுத்துக்கிருக்கான் பாரு. சரவணி மாடு கே ஒரு பீரோப்பா, ஒரு பீரோ. டி வாடிப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் கடுக்கால் பாண்டி 5 ஸ்டார் ஒரு பீரோப்பா. Sabapathi
engineer
super super super. மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்டு.
ஹலோ, ஏங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சம்
மாடு வெட்டி விடுறது. ஏ மாடு புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி.
ஏங்க
அழகுடா அழகுடா. ஆ ஆ ஆ சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாடேத்தா கரண்ட் அடிச்ச மாதிரி அடிச்சு பிடிச்சு, கரண்ட் அடிச்ச மாதிரி மாடு வெட்டி விடுறது. டேங்க அப்பா அப்பா, இப்படி ஒரு சாட்டை நான் பார்த்ததே இல்லடா சாமி.
ஏங்க
சோலை அழகுபுரம் பாஸ்கரன் நாகவல்லி டாக்டர் PV நாடு சரவணன் சேர்வ மாடு. மாட்டின் பேர் அசுரன். ஒரே படி, ஒரே படி. Round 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 round.
தம்பி பரிசு கிடையாது, வெளியில போ.
அண்ணே பேச விடுனே, இந்த மாடு விளையாண்டு இருக்கேன். நோடுகிறா நோடுகிறா. Super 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 super.
மாட்டுக்கார வெளியே போயிடு.
மாடு வெற்றி பெற்றது.
டேய், மாட்டுக்கார உள்ள வராத, வந்தா யாரா இருந்தாலும் பரிசு போட மாட்டேன்.
தமிழ் மாநில ராஜலிங்கம் சார்பாக KTR அவர்களுக்கு பொன்னாடை போட்டி ஊரார் சட்டப்பட்டு.
கோவை கோவை தொழிலதிபர்.